இப்போ நான் கேட்குறேன், I love முகமது போர்டு என்ன 1 கோடி உச்சரிப்பு? நபிகள் நாயகம் கேட்டாரா உங்ககிட்ட? I love முகமது வந்து 1 கோடி உச்சரிப்புன்னு சொல்லி கேட்டாரா? என்ன சார் நான் சொல்கிறேன் sir, I love Muhammad, I love Muhammad. என்ன எந்த காவி வந்து இப்போ என் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க? எந்த ஆட்சி வந்து என் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க?
யூபியில் ஒரு மீலாது விழா நடந்தது. அதை ஏற்பாடு செஞ்சவங்க I love Muhammad என்ற வாசகத்தை எழுதி வச்சிருந்தாங்க. இது பொறுக்க முடியல காவிகளுக்கும் அந்த பாவிகளுக்கும். அதனால என்ன செஞ்சாங்க, ஏதோ மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செஞ்சது மாதிரி இப்படி எழுதி வைத்தவர்கள் மீது வழக்கு போடுக்கிறாங்க. அதே போல எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க, சில பேரை கைது பண்றாங்க. என்ன அநியாயம் இது! நாம் விரும்புகின்ற ஒருவரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு குற்றமா?
அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். வீடியோவில் ஒரு பதிவு பார்த்தேன். டிஎன்எஸ்ஜே அதாவது சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பு வந்து வர சனிக்கிழமை 11ஆம் தேதி சென்னை புதுப்பேட்டையில் வந்து ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து எல்லோருக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் காரணம் என்னன்னு வந்து நான் பார்த்தேன். அந்த காரணம் என்னன்னா, சமீபத்தில் வந்து யூபி ஸ்டேட்டில் வந்து மீலாது நபி விழா வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அந்த விழாவில் வந்து பல்லாயிரம் பேர் வந்து என்ன பண்ணாங்க, பேரணியாக போகும்போது அந்த இடத்துல ஒரு சில வாலிபர்கள் வந்து I love முகமது போர்டை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த I love Muhammad board பிடிச்சதால இவர் அக்ரம் கான் சொல்றவர் வந்து இந்த வீடியோவில் என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, அதாவது என்ன ஒன்று வந்து காவிகளுக்கும் பாவிகளுக்கும் இந்த போர்டை பிடிச்சது பிடிக்கல, அதனால் கைது பண்ணி அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த எஃப்ஐஆரில் வந்து பார்க்க போனால் வெளிவராத, ஜாமீனில் வெளிவராத அளவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வழக்கா. நான் இஸ்லாமியர்களை சகோதரர்களை பார்த்து கேட்குறேன், மற்றவங்களையும் பார்த்து கேட்குறேன், ஒரு போர்டை பிடிக்கிறதால ஜாமீனில் வெளிவர முடியாத ஒரு வழக்கு போட முடியுமா? ஏங்க, நீதிபதி கிட்ட கொண்டு போனால் காரி துப்ப மாட்டாங்க. என்ன விஷயம், எதனால் அவர் கைது செய்யப்பட்டாங்க, உண்மை என்னன்னு வந்து அவங்க வந்து அதை தெரிவிக்க வேண்டியது கடமை இருக்குது இல்லையா?
இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 30 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். உலக அளவில் நாம் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 200 கோடி முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடம்பின் சதைகளிலும் ஓடுகின்ற இரத்தத்திலும் நாடி நரம்புகளிலும் எலும்புகளிலும் ஊடுருவி இரண்டர கலந்தவர்கள்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை இந்த சமூகத்தை விட்டும் பிரிக்க முடியுமா? ஒரு காலும் முடியாது. அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னதுனால வழக்கு போடுகிறார்கள், கைது செய்கிறார்கள் என்றால் நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. நாம் நாட்டிலே தான் வாழ்கிறோமா அல்லது காட்டிலே வாழ்கிறோமா என்கின்ற கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது.
ஆனால் அவர் வந்து அந்த இடத்துல வந்து சில கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறாரு. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அக்ரம் கான் அவர்களே, அதாவது நம்ம காட்டில் வாழ்கிறோமா இல்லை நான் வந்து நாட்டில் வாழ்கிறோமா எங்களுக்கு தெரியலன்னு வந்து நீங்கள் அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கீங்க. நம்மளாம் நாட்டில் தான் வாழ்கிறோம், அதனால தான் நீங்கள் வந்து வீடியோவில் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து இன்னொன்று சொல்கிறீங்க, இன்றைக்கி வந்து I love முகமது இஸ்லாமியர்கள் தவிர மற்ற அனைவரும் வந்து இன்றைக்கி வந்து சொல்கிற அளவுக்கு வந்து கேட்கும் போது வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், அந்த காவிகளோட வந்து நான் வந்து பழகியிருக்கிறேன், அந்த காவிகளோட ஒரு இந்திய இஸ்லாமிய குடிமகனாக நான் வந்து வாழ்ந்துருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஜெய ஸ்ரீராம் வந்து சொல்லுன்னு வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அந்த இடத்துல முகமது, அதாவது முகமது சல்லல்லா அலை வசல்லம் நீங்கள் வந்து சொல்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னு வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு பதிவு போட்டு இன்றைக்கி அண்ணன் தம்பியாக வந்து நம்மளாம் வந்து பழகி இருக்கிற இடத்துல ஏன் வந்து ஒரு வன்மத்தை நீங்கள் வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணுறீங்க? ஏன் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துறீங்க? இன்னைக்கு ஏஐ வந்ததால் வந்து தவறான பதிவுகள் ஸ்டேட் டு ஸ்டேட்டு இவன் சொல்லாத ஒரு கருத்தை வந்து சொன்னதாக வந்து இதை போட்டுக்கிட்டு இன்னைக்கு Tamilnadu டிலே ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் வந்து அந்த இடத்துல சொல்றீங்க இஸ்லாமியர்கள் வந்து அவங்க ஈமானை விட்டு கொடுக்க மாட்டார்கள், அதுக்காக தான் இந்த பேரணி நடத்துகிறோம்னா, அப்போ உங்கள் ஈமானை விட்டு கொடுன்னு எந்த காவி சொன்னா? எந்த பிரைம் மினிஸ்டர் சொன்னாரா? இல்லை வந்து எந்த முதலமைச்சர் சொன்னாரா? யாருங்க சொன்னாங்க? யாருமே வந்து உங்க ஈமானை விட்டு கொடுக்க வேணாம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து இஸ்லாமிய சகோதரர்களை பார்த்து கேட்குறேன், I love முகமது சொன்னதால் உங்கள் பக்கத்து வீட்லையோ இல்லை உங்கள் ஊர்லேயோ இல்லை உங்கள் தெருவுலையோ யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்களா? இல்லை யாராவது பாதிப்பாயிருக்கிறாங்களா? இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்க்க போனால் 20 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. உலகத்தில் பார்க்க போனால் 200 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. ஒரு போர்டு பிடிச்சதால வந்து ஒரு வழக்கு போட முடியுமா? நான் பைத்தியக்காரங்க நினச்சிருக்கிறாங்களா? அதை மட்டும் அவர் சொல்ல வரல. இஸ்லாமியர்கள் வந்து எதிராக வந்து சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து இன்னைக்கு யூபி அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் காவிகள் கையில் இருக்கிறதால முஸ்லீம்களை வந்து துன்புறுத்துறாங்க, அவங்க மேலே வன்மத்தை கக்குறாங்க. இன்னைக்கு வந்து மற்ற ஸ்டேட்லலாம் பார்ப்போம்னா இதே இஸ்லாமியர்லாம் தேர்ந்தெடுத்ததால் தான் இன்னைக்கு காவியாக இருக்கிற வந்து ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கிறார், மூணாவது முறையாக வந்திருக்கிறாங்க. அவரை தேர்ந்தெடுத்த பங்கு எங்களுக்கு இல்லையா? ஒருத்தன் bjpயில் போய் சேர்ந்தா முஸ்லீம் கிடையாது, ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் ஆதரவுனா முஸ்லீம் கிடையாது. அப்போ நீங்க யாரு? நீங்க யாருங்க அடுத்தவங்களை முஸ்லீம் இல்லைன்னு சொல்றதுக்கு? இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து சட்டத்தை கொண்டு வந்தேன்னு சொன்னீங்களே, என்ன சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க? முத்தலாக் சட்டம். நான் கேட்கிறேன், இன்னைக்கு பார்த்து பெண்களை பார்த்து கேட்கிறேன், சரீரத்தில் கையை வச்சிட்டாரு பிரைம் மினிஸ்டர், என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒரு பெண்ணை தலாக் சொல்றதுக்கு முன்னாடி நீ வந்து சட்டப்பூர்வமாக போயிட்டு அந்த பெண்ணுக்கு எந்த அளவு நிவாரணம் கொடுக்குமோ அதை கொடுத்துட்டு வந்து நீ வந்து மறுமணம் பண்ணுன்னு சொன்னாங்க. இதுல என்ன தவறு இருக்குது? பல்லாயிரக்கணக்கான பெண்கள் அவரை வாழ்த்துறாங்களே. நான் கேட்குறேன், அக்ரம் கான் உங்களுக்கு பொண்ணா இருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா?
வக்ஃப் திருத்த சட்டம், வக்ஃப் திருத்த சட்டம் யார் கேட்டது? முஸ்லீம்ங்க தான் போய் பிரைம் மினிஸ்டர் கோரிக்கை வச்சாங்க. இன்னைக்கு அதே வக்ஃப் சட்டத்தால வந்து நிறைய முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டதால பல்லாயிரக்கணக்கான வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால ஒரு போர்டு அமைச்சாரு. இதுல பிரைம் மினிஸ்டர் எங்கிருந்து வந்தாரு? எங்கிருந்து காவி வந்தது? இன்னைக்கு ஏனாலும் ஊனாலும் சொல்றதால இந்த பிரச்சனை வரக்கூடாது, இதனால ஒரு மதக்கலவரம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போர்டை கொண்டதுல என்ன தவறு? சிஏ சட்டம் இன்னைக்கு ஒரு இஸ்லாமியன் வந்து இந்த சிஏ சட்டத்தால பாதிக்கப்பட்டீங்கன்னு சொல்லுங்க, உங்க கூட சேர்ந்து நானும் வந்து போராட்டம் பண்ண வரேன். உங்க வீட்டுல யாராவது ஒரு அந்நிய நபர் வந்தா நீங்க சேர்த்துருவீங்களா? நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து அந்த பாதிப்பான யூபியில பாதிப்பானவங்களுக்கு உண்மை நிலம் என்னன்னு சொல்லுங்க. இளைஞர்களை தூண்டி விடுறீங்க. ஒரு இஸ்லாமியனாவது பாதிக்கப்பட்டுன்னு சொல்லுங்க. காவி கொடி, காவி கொடி, நான் கேட்கிறேன், என்ன சார் காவி கொடி? அப்ப பச்சை கொடி எப்படி சார் வந்தது? நீங்க இதை எடுத்தா அவங்க அதை எடுக்க மாட்டாங்களா சார்? கொடியுடைய நிறங்கள் தான் சார் வேற, ஆனா உணர்வுகள் ஒண்ணு சார், கடவுள் ஒண்ணு சார், வழிபடுற விதம் தான் சார் வேற. நீங்க ஒரு ஸ்காலரா இருப்பீங்க, இந்த அளவு பேசுறீங்க, ஆனா நீங்க இந்த மாதிரி பேசலாமா? இந்த பேரணி நடத்துறதுக்கு வந்து முஸ்லீம்கள் ஈமான வந்து திறந்துட்டாங்களா? நான் கேட்கிறேன், யார் சார் சொன்னாங்க? நம்ம பிரைம் மினிஸ்டர் நீ யாரு? நானா இருந்தா சார் அவர் வந்து வாசகமே சொல்றாரு. இல்ல ஏதாவது முஸ்லீம்களுக்கு தனி சட்டம் போட்டுருக்காங்களா? இல்ல இந்துக்களுக்கு தனி சட்டம் போட்டிருக்கிறாங்களா? தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்கள் சிந்திங்க. இவரை மாதிரி வந்து நான் இவரை குற்றம் சொல்ல, ஆனா என்னன்னா வந்து தேவையில்லாம ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டாம். முதல்ல ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி பாருங்க, உண்மையாலுமே இந்த பேரணியில கலந்துக்கணுமா இல்லையான்னு சொல்லி நீங்க முடிவெடுங்க. சுயமா சிந்திங்க. இவன் சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லாதீங்க. காவியோட பழகுனதால வந்து சொல்றேன், அவங்களுக்கு நான் சொம்பு தூக்கல, எந்த இடத்துல நான் என் ஈமானை விட்டு கொடுக்கல, எங்க இடத்துல என் மார்க்கத்தை விட்டு கொடுக்கல. இன்னைக்கு நான் bjpல இருந்து அதுக்கு உண்டான நான் போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ நான் கேட்கிறேன், I love முகமது போர்டு என்ன 1 கோடி உச்சரிப்பு நபிகள் நாயகம் கேட்டாரா உங்ககிட்ட? I love முகமது வந்து 1 கோடி உச்சரிப்புன்னு சொல்லி கேட்டாரா? என்ன சார் நான் சொல்றேன் sir, I love Muhammad, I love Muhammad. என்ன எந்த காவி வந்து இப்போ என் மேல நடவடிக்கை எடுப்பாங்க? எந்த ஆட்சி வந்து என் மேல நடவடிக்கை எடுப்பாங்க? நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க சார். ஆதரவு தான் கொடுப்பாங்க, நம்மளோட ஒன்றா தான் பயணிப்பாங்க. இங்கே யாரும் பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு வரல சார். தயவு செய்து வந்து இளைஞர்கள் கிட்ட வந்து வன்மத்தை கக்காதீங்க, வன்முறையை தூண்டாதீங்க. ஜெய் ஹிந்த்.